தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்தை இன்றைக்கு தியானமாக நம்ம படித்து இன்றைய தியானத்தை நிறைவு செய்ய போகிறோம். அப்போஸ்தலர் 16 4-5 அவர்கள் பட்டணங்கள் தோறும் போகையில் எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலராலும் மூப்பராலும் விதிக்கப்பட்ட சட்டங்களை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு ஒப்புவித்தார்கள். தேவ ஊழியர்களே கவனிங்க. ஆதி அப்போஸ்தலர்கள் முதலாம் நூற்றாண்டிலே ஊழியத்தை செய்யும்போது பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் போகும்போது கிறிஸ்தவ சபைகளுக்கு அப்போஸ்தலராலும் மூப்பராலும் விதிக்கப்பட்ட சட்டங்களை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு ஒப்புவித்தார்கள். சட்டம், பழைய ஏற்பாட்டு சட்டம் வேற, அப்போஸ்தலர்களால் கொடுக்கப்பட்ட சட்டம் வேற. பழைய ஏற்பாடு சட்டம் மோசேயை கொடுத்த சட்டம். அது மரணத்துக்கு எதுவான ஊழியம், ஒளிந்து போகிற ஊழியம், ஆக்கினி தீர்ப்புக்கு உண்டாக ஊழியம் என்று 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தில் நம்ம ஏற்கனவே படித்தோம். அந்த சட்டங்களை கிறிஸ்தவ ஊழியங்களுக்கு கொடுக்கல, அப்போஸ்தல சட்டங்களை தான் கொடுத்தாங்க. இந்த அப்போஸ்தலர் வார்த்தையே பழைய ஏற்பாட்டில் இல்லையே, கவனிங்க. அப்போஸ்தலர்னா அனுப்பப்பட்டவர்கள்னு அர்த்தம். இந்த அப்போஸ்தலர்கள்லாம் இயேசுவால் அனுப்பப்பட்டவங்க. லூக்கா 6:13 படி 82 சீசர்கள் இயேசுவுக்கு இருந்தாங்க. லூக்கா 9ஆம் அதிகாரத்தில் 12, லூக்கா 10ஆம் அதிகாரத்தில் வேறு 70 பேரை நியமித்தார். 82 சீசர்கள். அதில் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அப்போஸ்தலர்னு பேரிட்டாருன்னு லூக்கா 6:13 இருக்குது. இயேசுவால் அனுப்பப்பட்டவங்க அப்போஸ்தலர்கள். ஆனால் முதல் அப்போஸ்தலர் வந்து இயேசு தான். எபிரேயர் 3:1 இருக்குது. அவருக்கு அந்த பேர் எப்படி வந்துச்சுன்னா, அவர் தேவனால் முதல்ல அனுப்பப்பட்டார், அதனால அவர் அப்போஸ்தலர். ரொம்ப பேருக்கு இது தெரியாதுல்ல, இயேசு அப்போஸ்தலர்னு எவனுக்கு தெரியும்? இன்னைக்குள்ள ஊழியர் கூட்டத்தில் எவனா சொல்கிறானா?
தேவனால் இயேசு அனுப்பப்பட்டதுனால அவர் அப்போஸ்தலர், முதல் அப்போஸ்தலர். இயேசுவால் அனுப்பப்பட்டதுனால இவங்க அப்போஸ்தலர்கள். இவங்க சரிய ஊழியம் அப்போஸ்தல, அப்போஸ்தல, அப்போஸ்தலர்கள், அப்போஸ்தலர் இருன்னா அது இயேசுவை குறிக்கும். அப்போஸ்தலர்கள் பன்மையிலன்னா இந்த இயேசுவின் சீடர்கள் அப்போஸ்தலர்கள் குறிக்கும். அப்போஸ்தலனா அந்த ஊழியத்தை குறிக்கும். இதுதான் ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்ட உபதேசமாக இருந்தது. அப்போஸ்தலர் 2:42 பார்த்தீங்கன்னா அந்த 3000 யூதர்கள் கிறிஸ்தவங்களாக மாறினாங்க இல்லையா, அவங்களுக்கு பழைய ஏற்பாட்டை சொல்லிக் கொடுக்கல. அவங்க அப்போஸ்தல உபதேசத்துலேயும் அந்நிய ஒன்னியத்துலேயும் அப்பம் பிக்குதுலையும் ஜெபம் பண்ணுதுலையும் உறுதியாக தரித்திருந்தாங்க என்று 42 2 அப்போஸ்தலர் 2:42. முதல்ல அப்போஸ்தல உபதேசம் தான் கொடுக்கப்பட்டது. அப்புறம் அந்நிய ஒன்னி ஆனாங்க, அப்பம் விட்டாங்க, அப்புறம் ஜெபத்தில் உறுதியாக இருந்தாங்க. ஜெபம் கடைசியில் வருது, உபதேசத்துக்கு அடுத்து ஜெபம். இயேசு மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் மலை பிரசங்கம் ஆரம்பித்து 6ஆம் அதிகாரத்தில் தான் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவதுன்னு சொல்கிறார். ஜெபம் ரெண்டாவது சொல்கிறார், மொதல் உபதேசத்தை கொடுக்குறாரு. உபதேசம் இல்லாத ஜெபம், ஜெபம் முகவரி இல்லாத கடிதம் மாதிரி தானே. பழைய ஏற்பாட்டில் உபதேசம் இல்லை, இயேசுவின் உபதேசம் இல்லை, ஜெபம் இருந்தது. பழைய ஏற்பாட்டு ஜெபம் அது, அது வேற. அதான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்து சொல்லிட்டேன்ல முன்னாடி. அந்த ஜெபம் நம்ம ஜெபம் இல்லை. இயேசு உபதேசத்துக்கு பிறகு பண்ணுற ஜெபந்தான் சரியான ஜெபம். அதாவது வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்கக்கூடிய ஜெபமும் அருவருப்பானதுன்னு இருக்க. வேதம்னா வேத நாயகரே இயேசு தானே. அவர் நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்கிறார்ல, அதான வேதம், அதான உபதேசம். அதுக்கு பிறகு தானே ஜெபம் உங்களுக்கு. அதான் அப்போஸ்தல உபதேசம் தான் ஆதி சபைக்கு கொடுக்கப்பட்டது. அந்த அந்நியோன்யம் அந்த முறையில் தான் சபை என்ற பேரே அதில் தான் வருது. 47 ரட்சிக்கப்படுகளே கர்த்தர் அனுதினம் சபையில் சேர்த்துக்கிட்டு வந்தாருங்க இல்லையா. அந்த சபை பூமியில் தொடங்கப்பட்டது, பரலோகத்தில் ஸ்தாபிக்கப்பட்டது. அதான் சர்வ சங்க சபைன்னு இருக்குது. அங்கே தான் வந்து சேர்ந்தீங்கன்னு எபிரேயர் 12 அதிகாரத்தில் 23 இருக்குது. சர்வ சங்க சபை, ஆவிகள், நீதிமான்களுடைய ஆவிகள், பூரணமாக்கப்பட்ட பரிசுத்தவான்கள் ஆவிகள். அங்கே தேவன் இருக்கார். இயேசு கிறிஸ்து ஆவியர் ரத்தம் பேசுனதை விட அதிகமான நன்மையானதை பேசுகிற இயேசுவின் ரத்தம், பூரணமாக்கப்பட்ட சியோன் மலை எல்லாம் அங்கே ஹெட் ஆஃபீஸ் அங்கே தான் சர்வ சங்க சபை. இங்கே தொடங்குறது அங்கே தொடங்குது. சபைன்னு சொல்கிறது கட்டடமோ மாளிகையோ அல்லது ஒரு ஊசி கோபுரமோ ஒரு சிலுவை வச்சதோ பெரிய கோபுரமோ கோயிலோ அதில் எருசலேமில் உள்ள ஆலயமோ கிடையாது.
சபைன்னு சொல்கிறது ரட்சிக்கப்பட்டவங்க தான். ரட்சிக்கப்பட்டவங்கெல்லாம் சேர்ந்தா அதுக்கு பேர் சபை. அதான் ரட்சிக்கப்பட்டவங்களே கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்துட்டு வந்தார்னா பரலோகத்தில் உங்கள் பேர்கள் பரலோகத்தில் எழுதுனதுக்காக சந்தோஷப்படுங்கன்னு சொல்லி லூக்கா 10:20 சொன்னார்ல, அந்த அர்த்தம் தான். பரலோகத்தில் தான். அதனால் அந்த சர்வசங்க சபையில் மெம்பர் ஆகணும். தேவனா இயேசுவே அதை ஆக்குறாரு. பரிசுத்த ஆவியானவர் ரட்சிக்கப்பட்டவங்களை கர்த்தர் அனுதினமும் சபை. அந்த கர்த்தர் தான் ஆவியானவர். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டுன்னு சொல்லி 2 கொரிந்தியர் 3:17 இருக்குது. ஆவியானவர் பழைய ஏற்பாட்டில் பூமியில் இறங்கலை, புதிய ஏற்பாட்டில் தான் நம்மை உருவாக்குறாரு. எபேசியர் 4:30 என்ன போட்டு வாசிக்கிறீங்க? அதாவது மீட்பு நாளுக்கென்று, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீங்கன்னு இருக்கு. மீட்கப்படும் நாளுன்னா ரகசிய வருகையில் மணவாட்டியாக நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு ஆவியானவர் பூமிக்கு வந்து நம்மளை உருவாக்குறாரு. தலையை காலிலேருந்து அப்படியே கழுத்து வரைக்கும் அப்படியே கட்டிக்கிட்டே வர்றாரு சரீரம். தலை வந்து இயேசு சபைக்கு தலை கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவோட கிறிஸ்து இப்போ மேலே இருக்கார் பிதான் வலது பார்சத்தில். இந்த கழுத்து வரைக்கும் இந்த சபையை ஆவியான கட்டும்போது அதுக்கு மேலே கட்ட மாட்டார். ஏன்னா தலை வந்து இயேசு அங்கே இருக்கார். அவர் மத்திய வானத்தில் பரலோகத்திலேருந்து இறங்கி வருவார். இந்த பூமியில் உள்ள சபை எடுத்துக்கொள்ளப்படும். ரெண்டும் மத்திய வானத்தில் ஒன்று சேரும். தலையும் இந்த முண்டமும் ஒன்று சேரும், பூரணமாகும் சபை. அதான் ரகசிய வருகை எடுத்துக்கொள்ளப்படுதல் என்று நம்ம சொல்கிறோம். இதுதான் ரகசியம். பரிசுத்தாவி பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்படலை. அப்போஸ்தலர் ஊழியம் பழைய ஏற்பாட்டில் இல்லை. அந்த சட்டங்கள் அங்கே கொடுக்கப்படலை. அது மோசேயின் சட்டங்கள் வேறு, அப்போஸ்தலருடைய சட்டங்கள் வேறு. அதனால் இந்த சட்டங்களால் தான் ஆதி சபை ஒப்புவிச்சாங்க. இன்னைக்குள்ள சபைகள் அப்போஸ்தல உபதேச சட்டம் இருக்கா? மோசேயின் சட்டம் இருக்கா? ரெபேக்கா ஊழியம், அப்புறம் என்னது என்னென்னமோ ஊழியம் வாய்க்கு வராத முஸ்லீம் பேர் மாதிரி வச்சுருக்கான். ரெகபோத்து ஊழியம், லேவி ஊழியம், யாபேசு ஊழியம், எலியா ஜபம், கர்மேல் ஜப வீடு, என்னென்னமோ பேர் வந்து இன்னும் நிறையா இருக்குது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? பிராக்கா ஊழியம் இப்போ வச்சுருக்கான்ல. இந்த மாதிரி உள்ள நாதாரிகளுக்கு என்ன விளங்க போகுது, என்ன புரிய போகுது? இவங்க அப்போஸ்தலர் ரெண்டு சொல்லுவாங்களா? சொன்னாலும் மிஸ் பண்ணி ரெண்டையும் அதையும் இதையும் போட்டு குழப்புறது தானே. இவன் எப்படி சரியான புரிதல் உள்ளவனாக இருப்பான்? இருமணம் உள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவன் தானே. அது வேறு இது வேறு, ரெண்டையும் கலந்தான்னா முட்டா பையன் தானே அவன். சாக்கடையும் தண்ணியும் கலந்தா கொடுக்குறது. முடிஞ்சு போனதையும் இப்போ கரண்டில் உள்ளதையா சேர்த்து கொடுக்க முடியும்? கொஞ்சம் புளித்தமாக முழு மாவையும் இப்போ பண்ண முடியலையா? அந்த புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கன்னு ஏன் சொல்லலையா? பரிசேயர் சதுசேயருடைய உபதேசத்தை குறித்து தான் அந்த புளிப்பை சொன்னார்னு சீஷர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க பின்னாடி. பரிசேயர் சதி என்ன பழைய ஏற்பாடுக்காரன் தானே. எஸ்ரா ஊழியம் சொல்கிறானே, இப்போ என்னது எஸ்ரான்னா அவன் பரிசை அவன் பழைய ஏற்பாடுக்காரன் தானே. அவன் ஊழியம்னா இவன் எப்படி கரெக்டாக போதிப்பான்? எல்லாம் அதுக்கு தான் கோவப்பட்டு நான் வைய வேண்டியதாக இருக்குது. சொல்லி சொல்லி பார்க்குறேன், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, மாற்றம் இல்லை. இன்ன வரைக்கும் கத்திக்கிட்டு இருக்கேன் ஒத்தையிலேருந்து. என்ன ஏதுன்னு கூட கேட்குறதுக்கு ஆள் இல்லை. தயவு செய்து பிள்ளைகளே, நீங்களாவது ஊழியக்காரங்களே ஆதரவு கொடுங்க, இந்த ஊழியத்துக்கு கை கொடுங்க. கொஞ்சம் பேர் இப்போ ஆண்டவர் இப்போ 11 பேரை கொண்டு தான் உலகத்தையே கலக்கினார் அன்னைக்கு. உலகம் முழுவதும் விசுவாசம் அன்னைக்கே அந்த முதலாம் நூற்றாண்டுலேயே இயேசு வந்துடுவார்னு நினச்சிட்டாங்க போல் இருக்கு. அப்படி பரப்பும் போது இப்போ கடைசி காலத்தில் இயேசு வரப்போகிற காலத்தில் நம்ம எல்லாம் சேர்ந்தா எழுப்புதல் உண்டாக்க முடியாதா? கரெக்டாக பேசுனா எவன் நிற்க, நமக்கு முன்னாடி எவன் நிற்க முடியும்? ஆதரவு கொடுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து செய்வோம். இல்லை நீங்களாவது இதை உள்வாங்கி நீங்கள் பேசுங்க. நான் யார்? உங்களை மாதிரி சாதாரண பாடு உள்ள மனுஷன்தான். என் கண்ணை திறந்ததுனால சொல்கிறேன். ஒரு ரோட்டில் பள்ளம் இருக்குது, நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க, சொல்ல வேணாமா? நான் ஏன் பள்ளம் இருக்குது பள்ளம் இருக்குன்னு சொல்ல வேணாமா? ஏன் முள் இருக்குன்னு சொல்ல வேணாமா? ஏன் கல் இருக்குன்னு சொல்ல வேணாமா? அதான் நான் மனுஷன். அந்த மாதிரி தான் நான் அறிஞ்சதுனால சொல்கிறேன். உண்மையாக நீங்கள் இருந்தீங்கன்னா நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் இதை உள்வாங்கி பேசுங்க. அங்கங்கே எழுப்புதல் உண்டாகட்டும். அதனால சபைகள் ஸ்திரப்பட்டு, நான் அடுத்த வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். அதனாலே சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின. அஞ்சாம் வசனம், அப்போஸ்தலர் 16:5. அதனாலே சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு, எதனால? அப்போஸ்தல சட்டத்தினால, உபதேசத்தினால.
சபைகள் ஸ்திரப்பட்டது. இன்றைக்குள்ள சபைகள் முழுவதும் அப்போஸ்தல உபதேசம். ஒரு சில இது சபைகள் அப்போஸ்தல சபைன்னு வச்சுருக்காங்களே தவிர உபதேசம் இல்லை. கிணறு இருக்குது, தண்ணி இல்லை. அத்தி மரம் நல்லா இருக்குது, கனிகள் இல்லை. மரம் இருக்குது, வேறு இல்லை. சபைகள் இருக்குது, உபதேசம் இல்லை. அப்போஸ்தலன் பேர் இருக்குது, அந்த சத்தியம் சட்டம் இல்லை. அப்படியே இருந்தாலும் கலப்படமாக இருக்குது. எங்கே போய் சொல்ல? தயவு செய்து நம்ம இன்றைக்குள்ள கடைசி கால சபைகள் பெருகட்டும், விசுவாசத்தில் பெருகணும், ஸ்திரப்படணும். எண்ணிக்கையில் அல்ல, உபதேசத்தில் பெருகணும், இந்த சட்டத்தில் பெருகணும். எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, இடம் கொடுங்க. அப்போஸ்தல நடவடிக்கைகள் நல்லா படிங்க, எபிரேயர் நிருபத்தை நல்லா படிங்க. ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க. என்கிட்ட சில புஸ்தகங்கள் இருக்குது, வேணும்னா நீங்கள் அதை வாங்கி இலவசமாக தர்றேன். 66 புஸ்தகத்துக்கு விளக்க உரை எழுதியிருக்கேன். எபிரேய நிருபத்துக்கு விளக்க உரை எழுதியிருக்கேன். வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு மாத்திரம் பெரிய புக்காக விளக்க உரை எழுதியிருக்கேன். இலவசமாக தர்றேன், நீங்கள் வாங்கி படித்து பலன் பெறுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு சந்திப்போம்.